மூத்த பத்திரிகையாளர் சுபேஷ் சார் நம்மளோட இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்னைக்கு goundamani சாரை வந்து ஃபர்ஸ்ட் டைம் நம்ம இப்படி பார்க்குறது வந்து ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. ஆக்சுவலாக வந்து அவர் பல பேரை சிரிக்க வச்சிருந்தாரு. ஸோ இன்னைக்கு அவர் முகத்தை நம்ம பார்க்கும்போதெல்லாம் நிஜமாக ரொம்ப டிசப்பாயிண்டடாக தான் இருந்துச்சு. நிஜமாவே இந்த சம்பவம் எப்படி நடந்துச்சு சார்?
இல்லை, நடிகர் goundamani அவர்களை வந்து பொது இடங்கள்லையும் சரி, அவரை சார்ந்து இருக்கக்கூடிய நண்பர்கள் மத்தியிலும் சரி, அவரை பற்றி கேட்டிங்கன்னா அவர் மிகப்பெரிய, எப்பயுமே அந்த இடத்துல ஒரு கலகலப்புக்கு பஞ்சம் இருக்காது. குறிப்பாக அவர் அடிக்கிற டைமிங்க்கு வந்து மிகப்பெரிய ஒரு ரசிகர் கூட்டமே இருக்கும். ரெண்டாவது, எதையுமே ஒளிவு மறைவு இல்லாமல் பண்ணக்கூடிய ஒரு நபர். ஷூட்டிங் ஸ்பாட்டில் அவர் என்ன தோணுதோ என்ன செய்யணுமோ அதை சிலர் மறைஞ்சு செய்வாங்கல்ல, அதெல்லாம் மறந்து செய்ய மாட்டார். அவர் கார் வச்சிருப்பார், அந்த காரில் கார் மேலே நின்று உட்காந்து தான் என்ன வேணாலும் பண்ணுவார். அந்த மாதிரி ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு திறந்த புத்தகம்ன்றாங்களா, அந்த மாதிரியான ஒரு திறந்த புத்தகம் மாதிரி இருந்த நபர் தான். சினிமாவில் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாடகத்திலிருந்து நாடகத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன ரோ வே வேஷங்கள் பண்ணி அவருடைய உச்சகட்ட பீக் அப்படின்னா அவங்களுக்கு அந்த nineties to two thousand five six இந்த அந்த அந்த காலகட்டம் ஒரு பதினஞ்சு பதினாலு வருஷம் வந்து அவர் டேட் இருந்தால் அந்த படம் அன்றைக்கி ஆரம்பிப்போம், அவர் டேட் இருந்தால் அந்த படம் ஷூட்டிங் போக வேணாங்கிற அளவுக்கு ஒரு பரபரப்பான ஒரு இது. ஒரு ஹீரோவுக்கு மவுண்ட் மவுண்ட் ரோட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஹீரோவுக்கு என்ன கட் அவுட் வச்சுருக்காங்களோ அதே அளவுக்கு சேம் சைஸ் கட் அவுட் அவருக்கு வச்சுருப்பாங்க. ஒரு பேப்பரில் விளம்பரம் வருதோ ஹீரோவுக்கு என்ன விளம்பரம் ஒரு பக்கத்தில் இருக்கோ அதே அளவுக்கு இவர் விளம்பரம் போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி பயங்கர பரபரப்பாக உச்சத்தில் இருந்தார். படங்கள் தொடர்ந்து பிஸியாக பண்ணிட்டு இருந்தாலும் காமெடியில் எந்த பஞ்சம் இருக்காது. அதான் ஒரு பெரிய ப்ளஸ். காமெடி நிறையா வீரப்பனாக இருக்கட்டும், இந்த இப்படி எழுத ராஜகோபால் போன்றவர்கள் காமெடி எழுதி கொடுத்தாலும் அதை உள்ளே வாங்கி ப்ரெசென்ட் பண்ணுற விஷயம் இருக்கு இல்லையா, அதை வந்து ஒரு ரொம்ப எவ்வளோ பிஸியாக இருந்தாலும் எவ்வளோ எவ்வளோ பரபரப்பாக இருந்தாலும் அந்த விஷயங்களில் வந்து ஒரு டைமிங் வைக்க மாட்டார். goundamani senthil இவங்கெல்லாம் தேனாம்பேட்டையில் ஒரு மேன்ஷனில் ஆர் சுந்தரராஜன், goundamani, senthil, பாக்யராஜன் ஒரு மிகப்பெரிய ஜாம்பவான்கள்லாம் ஒரு இடத்துல இருந்து கிளம்பியிருக்கிறாங்க. காலம் வந்து ஒரு ஒரு ஆட்களை சேர்க்கும், நண்பர்களை சேர்க்கும், ஒரு டீம் சேர்க்கும். அந்த மாதிரி அந்த தேனாம்பேட்டை எல்லாம் ரோடு அந்த மேன்ஷன் தான் இந்த எல்லாருமே இந்த இருக்க சினிமாவில் இன்றைக்கி நம்ம பேச பார்த்து அண்ணாந்து பார்க்கக்கூடிய பிரம்மாண்டமான பிரபலங்கள் எல்லாமே அங்கேருந்து தான் கிளம்பி. அப்படி ஒரு ரூமில் இருந்தவர் தான் goundamani. அதே ரூமில் இருந்தவர் தான் senthil. senthil ஒரு பக்கம் சினிமா வாய்ப்புகள் தேடுறாரு, goundamani ஒரு பக்கம் வாய்ப்புகள் தேடுறாரு. சினிமா வாய்ப்பு இல்லை, சின்ன சின்ன நாடகங்கள் பண்ணுறாங்க. அதுக்கு பிறகு பாக்யராஜ் அவர் ரூம்மேட்டாக இருக்கிறதுனால பார பாரதிராஜா அவர்கள்ட்ட சொல்கிறாரு. பாரதிராஜா முதல்ல வேணாங்கிறாரு, புதுசாக ஒரு ஆளை கொண்டு வந்து ட்ரெயின் பண்ணிலாம் கொண்டு போக முடியாது வேணான்னு. இவர்கிட்ட எவ்வளோ ப்ரெஷர் பண்ணி உள்ளே கொண்டு போகிறாரு. ஒரு சின்ன ரொம்ப வேஷம் பண்ணுறாரு,
பாக்கியராஜ் தானே ப்ரெஸ் பண்ணி கூப்பிட்டு போறாரு உள்ள.
ப்ரெஸ் பண்ணி கூட்டு போகிறாரு. ஏன்னா ரூம்மேட்டு கூட இருக்கிறாரு, ஒரே ஊருக்காரரு, இது அப்படி எப்படியா அந்த டீமுக்குள்ள உள்ள சேர்த்து விட்டுருவோம். அப்போ பாரதிராஜா உச்சத்தில் இருக்கிறார். பாரதிராஜா படத்தில் நடிச்சிட்டாலே எனக்கு போதும். பாரதிராஜா சொல்ல புதுசாக ஆட்களை கொண்டு வந்து ட்ரெயின் பண்ணி போனா இல்லை இல்லை ஒரு சின்ன கேரக்டருக்கு பதினாறு வயது நிலையிலேயே உள்ள வந்துட்டார். பதினாறு வயது நிலையில முதல் படம் பாரதிராஜாவுக்கு. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா மயில்ன்ற கேரக்டரில் ஸ்ரீதேவி, அந்த அந்த கேரக்டர் இன்னொருத்தர் கேரக்டர் வந்து ஒரு புது டாக்டர் ஒருத்தர். அப்புறம் கமலஹாசன், சப்பானி கமலஹாசன் பயங்கர ஃபேமஸ்ஸு. பரட்டை அப்படின்னு ஒரு கேரக்டர் ரஜினிகாந்த், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிச்சிருப்பார். அந்த பரட்டையோடைய கூடயே இருப்பார். இவர் என்ன சொன்னாலும் அதுக்கு கவுண்டர் போடக்கூடிய ஒரு கேரக்டர். ஏதாவது சொன்னால் பத்தை வச்சுட்டியே பரட்டை அப்படின்னு ஒரு கவுண்டர் போடுவார். அந்த அதனால அவர் பேர் கவுண்டர் மணி. கவுண்டமணிங்கிறது ஒரு மணி அவர் பேர். ஆனால் அவர் பேரை வந்து அடி எல்லாத்துலேயும் கவுண்டர் போகிறதுனால அவர் goundamani அப்படின்னு சொல்லி பேசி கடைசியில் goundamani ஆகிப்போச்சு. இப்போ அதில் பதினாறு வயதில் அது உள்ளே கொண்டு வந்தது பாக்யராஜ் எல்லாம் சேர்ந்து அந்த ரூமில் இருக்க ஆட்கள்லாம் சேர்ந்து தான் உள்ளே கொண்டு வர்றாங்க. அதுக்கு பிறகு சின்ன சின்ன ரோட்லாம் பண்ணுறாரு. அதாவது மெயின் காமெடினா இல்லாமல் கேரக்டர் ரோல் சின்ன சின்ன ரோல்லாம் பண்ணுறாரு. ஒரு ஃபுல் ஃபிளெக்ஸ்டு காமெடியான தான் உதயகீதம். இந்த எண்பதுக்கு எண்பது காலகட்டங்களில் தான் தனி ட்ராக் வந்துச்சு.
தனி ட்ராக்கு.
அதுக்கு பிறகு தான் போகிறாரு. உதயகீதம் படம் தான் அவரை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தனி அடையாளத்தை கொடுத்துச்சு. ஜெயிலில் இருப்பார், வெளியில் வருவார், அந்த போலீஸ் சாமியார் அப்படின்ற ஒரு அதுக்கு ஒரு தனி ட்ராக் அப்படி போயிட்டே இருக்கும் படத்தில். அது வந்து உதயகீதம் படத்தில் ஆரம்பித்தது. எண்பது இடையில கொஞ்சம் சின்ன ஒரு லேக் வந்துச்சு, தொண்ணூறு காலகட்டங்களில் லேக் வந்துச்சு. திருப்பி வந்து இந்த தொண்ணூற்றி நாலு தொண்ணூத்தஞ்சில் திருப்பி பீக் ஆகுது. பீக் ஆச்சுன்னா கடைசியில் ரெண்டாயிரத்தி பத்து வரைக்கும் அவர் வந்து உச்சத்தில் இருக்கிறாரு. சில படங்களில் ஹீரோவாக இப்போ ஒரு படம் ஒத்த ஓட்டு முத்தையான்னு ஒரு படத்தில் அவர் ஹீரோவாக நடித்து எடுத்து வச்சிருக்காங்க. ரிலீஸுக்கு தயார் நிலையில் இருக்குது. இப்படி சினிமா வாழ்க்கைங்கிறது வந்து பல கட்டங்களை தாண்டி வந்தாலும் கூட அவர் பெர்சனலாக பொறுத்த வரைக்கும் அவர் மிகப்பெரிய ஒரு ஆங்கில பட பார்க்கக்கூடிய ரசிகர். அவர் கூட ஒர்க் பண்ண ஆட்கள், அவருடைய பழைய ஆட்கள்லாம் சொல்லியிருப்பாங்க. அவர் வந்து நிறைய இங்கிலீஷ் படம் பார்ப்பார், நிறைய இங்கிலீஷ் இங்கிலீஷ் படங்களுடைய ரெஃபர் பண்ணுவாராம் டேரக்டர்ஸ், இந்த படம்லாம் பாருங்க அப்படின்னு. வெளியில் பார்த்தா ஒரு காமெடி நடிகராக தெரிஞ்சால் கூட அவ்வளோ சினிமா நாலேஜஸ், டெக்னிக்கல் நாலேஜ். இன்னைக்கு நம்ம பேசிகிட்டு இருக்க இன்னைக்கு இன்னைக்கு நான் இன்னைக்கு டேட்டில் ஹாலிவுட் என்ன படம் ரிலீஸ் ஆயிருக்கு, அந்த படம் என்ன படம் நல்லா இருக்குது, அதில் யார் யார் ஆர்டிஸ்ட்டுங்கிற முத கொண்டு அவ்வளோ வச்சிருப்பாரு. அது எல்லாருக்கும் ரெஃபர் பண்ணக்கூடிய நபர் தான். அந்த மாதிரி ஒரு நபர். அப்புறம் தான் ஒரு ஒரு காலகட்டத்தில் goundamani செந்திலும் ஜாயின் பண்ணுறாங்க. முதல்ல தனித்தனியாக பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் ஒரு காலகட்டத்தில் சேர்ந்து ஜாயின் பண்ணுற உதயகீதம் தான் நினைக்கிறேன் அவங்க ஜாயின் பண்ண டைம். ஜாயின் பண்ணி சேர்ந்து பண்ணுறப்ப அது அந்த காமெடி ஒர்க் அவுட் ஆகுது. இந்த இரட்டையர் காமெடி, ஒருத்தர் திட்டுறது ஒருத்தர் அடி வாங்குறதுங்கிறது அது அது தமிழ் சினிமாவுக்கே அது கொஞ்சம் ஓரளவுக்கு அது புதுசாக இருக்குது. அதில் அப்படியே பிக்கப் ஆகிறது தான். அப்படியே அவங்க ஒரு ஒரு கட்டத்தில் தவிர்க்க முடியாத நபர்களாக, தவிர்க்க முடியாத காமெடி நடிகர்களாக மாறுறாங்க. அதாவது ஒரு படம் பூஜை போடுறாங்களா, இளையராஜா மியூசிக்கு goundamani senthil comedy இருக்குன்னா அந்த படம் மினிமம் பிஸ்னஸ். அப்படி ஒரு ஸ்டேஜ் வந்துருச்சு அன்றைக்கி. இன்றைக்கி யார் நடிகர் யார் டைரக்டர்லாம் கிடையாது. இளையராஜா மியூசிக் goundamani senthil comedy இருக்கா, காலையில் படம் பூஜை, சாயங்காலம் அந்த படத்தினுடைய பிஸ்னஸ் முடிஞ்சிடும். ஏரியா சேல்ஸ் ஆயிரும், மேக்ஸிமம் எல்லா பிஸ்னஸும் முடிஞ்சு லாபம் வரக்கூடிய இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு மிக மிக முக்கியமான ஒரு நபராக, தவிர்க்க முடியாத நபராக சினிமாவில் மாறினார். அப்புறம் இடையில கொஞ்சம் ஒரு வேறு வேறு ஆட்கள் உள்ளே வந்தாங்க, ஒரு சின்ன கேப்பு. அந்த கேப்பில் தான் வடிவேல் உள்ள வர்றாரு. goundamani senthil உச்சத்தில் இருக்கிறாங்க. அப்போது அந்த ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணக்கூடிய படங்களில் வடிவேல் சின்ன சின்ன ரோல் பண்ணுறாரு.
பண்ணுறாரு. ராசாவின் மனசுலேயே அப்போ தான் உள்ளே வர்றாரு, சின்ன ரோல் பண்ணுறாரு. சிங்காரவேலன் பண்ணுறாரு, சிங்காரவேலன் goundamani senthil அதில் சின்ன ரோல் பண்ணுறாரு. அப்பயே goundamani கணிக்கிறாரு, இவன் வந்து ஒரு பெரிய ஆளாக வருவான்னு. அதாவது ஒரு பெரிய காமெடி நடிகர் வந்து ஒரு சின்ன ரோல் பண்ணுறவனை வந்து நோட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் வடிவேலை அவர் நோட் பண்ணுறாரு, இந்த ஏதோ வர்ற மாதிரி இருக்குது அப்படின்னு நோட் பண்ணுறாரு. ஆனால் அங்கே ஒரு காலகட்டத்தில் மேலே சில ரெண்டு பேருக்குள்ளேயே சின்ன சின்ன மனக்கசப்புகள்லாம் ஏற்படுது. வடிவேலுக்கும் வடிவேலை போட வேணாங்கிற மாதிரியெல்லாம் மன மனக்கசப்புலாம் இருக்கும். அப்புறம் ஒரு காலகட்டத்தில் வடிவேலு எல்லாரும் தூக்கி சாப்பிட்டு அவருடைய காலகட்டங்கள் ஒரு இருபது வருஷம் போச்சு. இப்படி போயிட்டு இருக்கப்ப தான் வடிவேலுடைய goundamani அவர்களுடைய மனைவி இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷமாக உடல்நிலை சரியில்லாமல் இருந்திருக்கிறாங்க, ட்ரீட்மெண்ட்டில் இருந்திருக்காங்க. இப்போ வந்து இறந்துருக்கிறாங்க. சின் திரையுலகத்தை சேர்ந்த பலரும் இன்னைக்கு வந்து பார்த்துட்டு போயிட்டு அஞ்சலி செலுத்திக்கிட்டு இருக்காங்க. நாளைக்கு பெசன்ட் சுடுகாட்டில் அதை அடக்கம் செய்ய போகிறாங்க.
goundamani வந்து செந்தில இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டதே goundamani தான் அப்படின்றாங்க. உண்மையா சார்?
ஆமாம், எல்லாரும் அந்த அதே ரூமில் இருந்தார். முதல்ல ப்ரொடக்ஷனில் வேலை பார்த்தார் senthil. ஆக்சுவலாக கா நடிகராக வரல, ப்ரொடக்ஷனில் சின்ன சின்ன வேலைகள் பார்த்துக்கிட்டு இருந்த goundamani இப்போ ஷூட்டிங் போகிறப்ப செந்தில கூப்பிட்டு போகிறது, அப்புறம் இவருக்கு வேஷம் கொடுங்கன்னு சொல்கிறது, அப்படி கூட்டு போய் தான் அவரை வந்து நடிகராக இன்ட்ரடியூஸ் ஆகிறார். செந்தில பொறுத்தவரை நடிக்கணும்னு ஆசை இருந்தால் கூட ப்ரொடக்ஷனில் வேலை பார்த்துருந்தார். இவர் தான் அவரை வந்து நடிகராக ஆக்குறார்.
இப்போது சத்யராஜும் அவரும் ரெண்டு பேருமே ரொம்ப க்ளோஸான ஃப்ரெண்ட்ஸு. ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்கும்போதோ சத்யராஜை பார்த்துட்டு அவர் அப்படியே ஒரு மாதிரி எதுவுமே என்ன நம்மளை சுற்றி என்ன நடக்குது அப்படிங்கிற மாதிரியே ஒரு இதுவில் இருந்துட்டு இருக்கார், பார்த்தீங்களா?
இல்லை, அவர் வீட்டில் பார்த்தீங்கன்னா சத்யராஜனுடைய மனைவி கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு வருஷமாக அவங்க வந்து ரொம்ப முடியாமல் ஒரு கண்டிஷனில் இருக்கிறாங்க. சொல்லப்போனால் கோமா ஸ்டேஜில் இருக்கிறாங்க. பெட் பேஷண்ட்டாக வீட்டில் வச்சு அவ்வளோ ஒரு கேர் எடுத்து பார்த்துக்கிறாரு சத்யராஜ். இப்போ ஷூட்டிங் இல்லாத நேரங்களில் அவங்கள ரொம்ப கேர் எடுத்து பார்த்துக்கிறாங்க. சேம் டைமில் இவங்களும் அதே மாதிரியான ஒரு கண்டிஷன்லாம் இருந்திருக்கிறாங்க. கவுண்டமணியோட ஒய்ஃபு கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமாக உடம்பு முடியாமல் தான் இருந்திருக்காங்க. அவரும் வீட்டில் தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. அப்படிங்கும் போது ஒரு சின்ன வயசில் பழைய சந்தோஷமான காலங்களில் இருந்த ஆட்களை சோகமான நேரங்களில் பார்க்குறப்ப நமக்கு பழைய விஷயங்கள்லாம் கொஞ்சம் கலெக்ஷன் ஆகும்ல, அந்த மாதிரி இன்றைக்கி அவரை பார்க்குறப்ப ரொம்ப மனமுடைந்து இன்றைக்கி goundamani எப்பயுமே அப்படி இருக்க மாட்டார். பொது இடங்கள்லையும் சரி, அது மாதிரி எப்பயுமே அதை வந்து ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கிடக்கூடிய நபர் இன்றைக்கி ரொம்ப ஒரு மாதிரி உடைந்த மனநிலையில தான் இருந்தார்.
அப்புறம் senthil வந்தார். senthil வந்த உடனே goundamani கிட்ட போய் அப்படியே உட்காந்துட்டாரு. குரு கிட்ட உட்கார்ற மாதிரி கையை கட்டி உட்காந்துட்டு இருந்தார். அது பார்க்கும்போது நம்மளுக்கும் ரொம்ப நாளுக்கு அப்புறமா ரெண்டு பேரும் சந்திக்கிறாங்க போகுது.
ஆமாம், ரொம்ப நாளைக்கு பிறகு இப்போ வந்து அவர் இந்த ஒத்த ஓட்டு முத்தையா பண்ணிட்டு இருக்காரு. senthil அப்புறம் வேற அரசியல் அப்படி இப்படின்னு அந்த பக்கம் போயிட்டாரு. ரெண்டு பேரும் சமீபத்தில் சந்திக்க சந்திச்சுக்கிறக்கூடிய ஒரு விஷயம் இல்லை. அப்புறம் இந்த அவங்க வீட்டில் இந்த மாதிரியான ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படிங்கும் போது இன்னைக்கு வந்திருக்கிறாரு. செந்திலை பார்க்குறப்ப எத்தனையோ முறையும் அவங்க வீடு ஒன்றா போயிருப்பாங்க. அவங்க வீட்டில் இருந்து சாப்பாடு இங்கே வந்திருக்கும், இங்கே இருந்து அங்கே சாப்பாடு போயிருக்கோம், இவர் வாங்கிட்டு வந்திருப்பாரு. அதுவும் ஒரு ஃபேமிலியாக தானே இருந்தாங்க. இன்னைக்கு சினிமாங்கிறது அன்னைக்கு வந்து ஒரு ஃபேமிலி அட்டாச்மெண்ட்டாக இருந்துச்சு. ஒவ்வொரு நாளைக்கு ஒரு வீட்டில் இருந்து சாப்பாடு வரும். இன்னைக்கு வந்து கேரவன் வந்துருச்சு, கேரவனில் போய் உட்காந்துக்கிறாங்க. அந்த படத்தில் நடிக்கிற யார் நடிகர் யாருன்னு இன்னொரு நடிகருக்கே தெரிய மாட்டேங்குது. அன்னைக்கெல்லாம் அப்படி செய்ய மாட்டாங்க. என்ன பண்ணுவாங்க, ஷூட்டிங் ஸ்பாட்டில் உங்களுக்கு ஒரு ஷாட் இருக்குது, எனக்கு ஷாட் இல்லை அப்படின்னா தனியாக ஏதாவது ஒரு இடத்துல சீட்டு ஓடும்.
எல்லா நடிகர்களும் உட்காந்து சீட் விளையாடுவாங்க. ஷார்ட் இருந்தாலும் ஷார்ட்டு உங்களை கூப்பிட்டா போய் அவங்க விளையாடுவாங்க. ஒரு ஃபேமிலியாக ஒரு முப்பது நாள் வெளியே அவுட்டோர் போகிறாங்கன்னா முப்பது நாள் அந்த அந்த ஒரு அந்த டீம் அப்படியே ஒரு ஃபேமிலியாக இருப்பாங்க. இங்கேருந்து அவங்க ஃபேமிலிருந்து ஆள் வருவாங்க, இந்த ஃபேமிலிருந்து ஆள் வருவாங்க, இங்கேருந்து சாப்பாடு அங்கே போகும், அங்கேருந்து சாப்பாடு இங்கே வரும். இவ சத்யராஜ், கவுண்டமணி, ஆர் சுந்தரராஜன், பாக்யராஜ் இவர்கள்லாம் அப்படியே ஒரே ஒரே ஒரு ஃபேமிலியாக இருந்தாங்க. இப்போ இவங்க வீட்டில் போய் சாப்பிட்ருப்பாங்க இல்லையா, அவங்க வீட்டில் இருந்து இங்கே வந்து அந்த மாதிரிலேயே செந்தில் செந்தில் எத்தனையோ முறை சாப்பிட்ருப்பார். அதெல்லாம் அந்த ஃபீலிங்கில் வரத்தானே செய்யும். இப்போ அதெல்லாம் பார்க்குறப்ப அந்த பழைய நிகழ்வுகள்லாம் அப்படியே அவங்களுக்கு மனதில் வந்து போகுது.
இப்போ நம்மளுக்கு என்ன அப்படின்னா, அவருக்கும் கமலுக்கும் ஷூட்டிங் ஸ்பாட்டில் பயங்கரமாக கமலை கலாய்ச்சிட்டாரு. அதுக்கப்புறமா வந்து அவரும் கமலும் இணைந்து நடிக்கவே இல்லை சிங்கார வேலன் படத்துக்கு அப்புறம் சொல்கிறாங்க. இதெல்லாம் உண்மைதானா?
இல்லை, நிறைய பேர் நிறைய நடிகர்களை வந்து கிண்டல் பண்ணியிருக்காங்க. சில பேர் அதை ஜாலியாக எடுத்துகிட்டு போயிடுவாங்க. சில பேர் வந்து ஒரு படத்தில் என்னப்பா ஹாலிவுட் மேக்கப் மேன் வரலையா அப்படின்னு சும்மா ஒரு கிண்டலுக்கு கேட்ட ஒரு விஷயத்தை, கமல் வந்து மேக்கப்பில் கொஞ்சம் இதாக இருப்பார்ல, அந்த மேக்கப் மேன் வந்துட்டாரான்னு சும்மா ஒரு விளையாட்டுக்கு கேட்ட ஒரு விஷயம், அது ரெண்டு பேருக்குள்ள ஒரு சின்ன ஒரு மனஸ்தாபம் ஆகி போச்சு. அது வரைக்கும் போகல, அது வரைக்கும் தொடர்ந்து போகல. அதுக்கு பிறகு கவுண்டமணியுடைய கெரியர் கொஞ்சம் கொஞ்சமாக டவுன் ஆச்சு. அப்புறம் கமல் வேற பக்கம் அப்படி போயிட்டார். அது மாதிரி நிறையா நிறையா நடிகர்களே கிண்டல் பண்ணிருக்காங்க. இவர் இப்படித்தாங்கிறது தெரியும், இவர் இப்படித்தான் நேருக்கு நிறைய மொழி மறைவாயெல்லாம் பண்ண மாட்டார். ஒரு நடிகர்லாம் வந்து ஒரு படத்தில் வந்து ஒரு பெரிய மீசை வச்சிருக்கிறார். பெரிய மீசை இது வரைக்கும் கிருத்தா வச்சு மேலே இது வச்சு, அவர் ஒரு நடிகர். நீங்கள் உச்ச நட்சத்திர நடிகர் வேணாம், அவர் இறந்தும் போயிட்டாருன்னு வச்சுங்களேன், மதிக்கத்தக்க ஒரு நடிகர். அவர் நேராக வந்து அவர் கேட்டார், என்னப்பா உனக்கு மூஞ்சியில் செட்டு போட்டிருக்காங்க, மூஞ்சியில் செட்டு போட்டிருக்காங்க. இன்னொரு கவிஞரை வந்து சொன்னாராம், அந்த அந்த கவிஞரை பார்த்தியா, பனை மரத்துல காக்கா உட்காந்த மாதிரியே உட்காந்துருக்காப்பா அப்படி அப்படின்னு சொன்னாராம். இந்த மாதிரி அவர் கமெண்ட்டை வந்து சில பேர் ஸ்போர்ட்டிவாக ஜாலியாக எடுத்துக்கிறாங்க. அப்படி கமல் அவர்களை விளையாட்டாக ஒரு விஷயம் சொல்ல போய் அவர் ரொம்ப ஒரு கட்டாகி அதுக்கு பிறகு அவங்க சேர்ந்தே பண்ணல, கடைசி வரைக்கும் இப்போ வரைக்கும் பண்ணல. அது அது எல்லாம் சினிமாவில் நடக்கக்கூடிய விஷயம் தானே. ஒரு ஒரு காலகட்டத்தில் அப்படி சேர்ந்துருப்பாங்க. ஒரு சில சில பிரச்சனை வந்தால் விலகி போகிறது தான்.
அவர் ஒரு கம்பேக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உள்ளத்தை அளித்தால தான் திரும்ப ஒரு கம்பேக் கொடுத்துருந்தார் ஆக்சுவலாக. அதுக்கப்புறமா தொடர்ந்து நடிச்சிட்டு இருந்தார். நடுவில் அவருக்கு உடல்நிலை சரியில்லை, மஞ்சக்காமலை அந்த மாதிரியான செய்திகள் தான் வந்தது. அதனால தான் அவர் கொஞ்சம் உடல்நிலை கூட வந்து பார்த்தீங்கன்னா உடல் எடை குறைந்து காணப்படுகிறார்ன்றாங்களே, அது உண்மைதானா?
ஆமாம் ஆமாம், நிறைய சின்ன இடையில கூட ஒரு சர்ஜரி கூட பண்ணாங்க, சர்ஜரி பண்ணாங்க. வயசு இருக்குல்ல அவங்களுக்கு, அவருக்கு எழுபது வயசுக்கு மேலே ஆச்சு. அவருடைய அந்த காலகட்டங்களில் அவ்வளோ பரபரப்பாக பிஸியாக இருந்த நபர். அந்த அந்த எனக்கு தெரிஞ்சு அந்த காலகட்டத்தில் உள்ள சாப்பிட்ட சாப்பாடு உடம்பு தான் அவர் இன்னைக்கு காப்பாற்றிட்டு இருக்கு. இன்னைக்கு இன்னைக்கு உள்ள ஜெனரேஷன்லாம் அந்த வயசுக்கு இருப்பாங்களா, ஆக்டிவாக இருக்கு. இன்றைக்கும் ஆக்டிவாக இருக்கிறாரு. பட் சில சர்ஜரிஸ்லாம் பண்ணாங்க, சில மெடிக்கலாக சில ப்ராப்ளம் இருந்துச்சு அவருக்கும், ட்ரீட்மெண்ட் இருந்தார், ரெஸ்ட்டில் இருக்கிறாரு. பட் ஒரு ஒவ்வொரு சீசனுக்கும் ஒருத்தர் காலகட்டம் இருக்குல்ல, உடல் ஒத்துழைக்கணும்ல, மனசும் எதுவும் ஒத்துழைச்சாலும் உடல் ஒத்துழைக்கணும்ல. அப்போ இவரும் அந்த வயோதிகம் காரணனால இவரும் சில சர்ஜரி பண்ணாங்க, சில ட்ரீட்மெண்ட்டில் இருந்தார். இப்போ அவங்களும் இருந்தாங்க. இன்னைக்கு இறந்ததுங்கிறது வந்து எப்பவுமே அந்த கடைசி காலத்தில் தானே துணை துணைங்கிறது வந்து ஒரு தேடல் இருக்கும். அதுதான் ஒரு பெரிய ஆறுதல். இப்போ அதே அதே காலகட்டங்களில் உள்ள ஒரு நபர் நீங்கள் எங்கே போய் தேடுவீங்க?
உங்களை பற்றி எல்லா விஷயமும் தெரிந்த ஒரு நபர், உங்கள் வயதை ஒத்த ஒரு நபர், உங்களோடு கிட்டத்தட்ட ஐம்பது வருடம் வாழ்ந்த ஒரு நபர் மட்டும்தான் உங்களை டேக்கர் பண்ணிக்கிற முடியும். அவங்க இல்லைங்கிற ஒரு வெறுமை இருக்கு இல்லையா? முதுமையில் வந்து வெறுமைங்கிறது மிகப்பெரிய கொடுமை அப்படிம்பாங்க. அது வந்துருச்சு அப்படிங்கிறது தான் அவருக்கு. உங்க கூட ஐம்பது வருஷம் வாழ்ந்துருக்குறாங்க, உங்களோட என்ன நோட்டு தெரியும், உங்களுக்கு என்ன சாப்பிடுவீங்க, என்ன பிடிக்கும், என்ன பிடிக்காது, எந்த மாத்திரை போடுவீங்க, உங்களுடைய சொத்து பத்துக்கள், உங்களுடைய சோ சோக துக்கங்கள், உங்களுடைய ஆக்டிவிட்டிஸ் என்ன, உங்களுடைய கேரக்டர் என்ன, எல்லாமே தெரிஞ்ச ஒரு நபர் தன்னை விட்டுட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இழப்பு. எனக்கு தெரிஞ்சு மிகப்பெரிய இழப்புங்கிறதே வந்து வயதான காலத்தில் கணவனை மனைவியோ மணவன் கணவியோ இழக்கிறதா தான் நினைக்கிறேன். ஏன்னா எல்லாம் தெரிந்த ஒருவர் நம்மளை விட்டு போகிறாங்க இல்லை, அது வந்து ஒரு பெரிய வெறுமையாக தான் இருக்கும். அந்த வயோதிக காலத்தில் இல்லை வெறுமைங்கிறது மிகப்பெரிய ஒரு கொடுமை தான். அது இன்னைக்கு அவருக்கு வந்திருக்கு. எதையுமே ஸ்போர்ட்டிவாக விளையாட்டாக எடுத்துக்கிடக்கூடிய ஒரு நபர் இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு உடைந்து போயிருக்கிறார் அப்படிங்கிறத அவர் பார்க்குறப்பே தெரியுது. நிறைய ஆட்கள், சினிமா ஆட்கள் தொடர்ந்து வந்து பார்த்துட்டு இருக்காங்க, பேசிகிட்டு இருக்காங்க, அஞ்சலி செலுத்திட்டு இருக்காங்க. இருந்தாலும் கூட அந்த அந்த வெறுமை அவருக்கு தெரியுது, அந்த முகத்தில் தெரியுது. ஒரு மாதிரி உடைந்து போய் மனநிலை தான் இருக்கிறார்.